அடிமை சிறுமதியும் உச்சத்தில் கொண்டாரடி கிளிய ஊமை ஜனங்களடி ஊமை சனங்க. நம்ம மக்கள் அச்சமும் அடிமை உணர்வும் கொண்ட நம்ம மக்கள் மத்தியில இன்றைக்கு மக்களை ஒருங்கிணைக்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு இருக்கிறது. அந்த கடமையை நாம் ஆற்ற வேண்டும். அந்த பொறுப்பு நமக்கு ஆற்ற வேண்டும். மக்களை அணி திரட்ட வேண்டும். மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும். இதற்கான விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும். பாஜகவின் இந்த கொடூரமான செயல்பாட்டை, அதற்கு துணை உடந்தையாக இருக்கின்ற திமுகவின் செயல்பாட்டை நாம் உடைத்தெறிவதற்கு, அதை எதிர்த்து நிற்பதற்கான ஒரு போராட்டத்தை, ஒரு இயக்கத்தை நாடு முழுவதும் கொண்டு செல்ல வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு தேவை என்பதை நாம் உணர்ந்து நாம் அதற்கான களப்பணியிலே இறங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அண்ணா பேக் வர சொல்கிறேன், பேக். அண்ணா அண்ணா அப்படியே பின்னாடி வந்துடுறேன், பின்னாடி வந்து. வேணாண்ணா அண்ணா, இன்னும் வந்துடலாண்ணா. அண்ணா அண்ணா
ஆர்ப்பாட்ட முழக்கம். மத்திய அரசே, பாஜக அரசே, பாஜக அரசின் தேர்தல் ஆணையமே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. இந்திய அரசே, ஒன்றிய அரசே, தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திருத்த பணிகள் செய்யாதே, வாக்கு திருட்டு செய்ய.